இந்த பாக்கியம் நம்ம என்ன சொல்லி கேட்காம இப்போ தங்கமயில் வாழ்க்கையில பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றா. கையால் ஆகாத புருஷன் சொல்லி ஓரமா உட்காரவும் வச்சுட்டா. அவ சொல்றது உண்மைதானே, என்னாலையும் தான் என் பசங்களுக்குன்னு எதுவுமே செய்ய முடியலையேன்னு ஒரு மன வருத்தத்துல இங்கிருந்து கிளம்பி ஒன் ஷாப்க்கு போயிடுறாங்க மாணிக்கம். அதே போல வீட்டில் இருக்க இங்க சரவணனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு போறாங்க பழனி கதிர் ரெண்டு பேருமே. வீட்டில் அப்பாவை பார்த்துக்க சொல்லிட்டு செந்தில் இருக்க வச்சுட்டு கதிரும் பழனியும் தான் இங்கே தேடி போகிறாங்க. அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க கூடாதான்னு பழனி சொல்லும்போது, நாம் என்னங்க பண்ண முடியும், அவன் இருக்க மன நிலைமையில அவனை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி அவனை வீட்லேயே இருக்க வைக்க முடியும், ஜாமீனில் வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு அங்கே கோமதியை சொல்ல, அதை கேட்ட இங்கே பாண்டியன் அதிர்ந்து போய் உட்காந்துருக்காங்க. பழனிவேலும் கூடவே பக்கத்தில் கதிரும் தேடிக்கிட்டு போகும்போது அவன் பேசாமல் குடிக்க தான் போயிருக்கணும்னு சொல்ல, அண்ணா எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை தான் செய்யும், சரி வாடா பேசாமல் நம்ம போயிட்டு ஒயின் ஷாப்பில் பார்க்கலான்னு பழனிவேல் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா சரவணன் பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரொம்ப போதையில் இருக்க, அண்ணன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வாண்ணா வீட்டுக்கு போகலான்னு சொல்ல, டேய் என்னால் முடியாதுடா, வீட்டில் வந்து அம்மா அப்பா முகத்தை பார்க்க கூட எனக்கு தைரியம் இல்லை, என்னால் அவங்க பட்ட கஷ்டத்தை நான் எப்படிடா என்னால் மறக்க முடியும், பாவம் அம்மா, அம்மாவும் ஜெயிலில் வந்து கஷ்டப்படணும்னு அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா, நான் பண்ண தப்புக்கு அவங்களும் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்ல, நீ என்னடா தப்பு பண்ண சரவணா, ஓ மேலே எந்த தப்பும் இல்லை, பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தது அந்த தங்கமயில் குடும்பம், அதுக்கு அவங்க தான் கஷ்டப்படுவாங்க, இங்கே பாரு இதுக்கப்புறம் இங்கே ஒரு நிமிஷம் கூட உட்காரக்கூடாது, தூக்குடா கதிர் அப்படின்னு பழனிவேல் சொல்ல, கதிரும் பழனிவேலும் சேர்ந்து அங்கே உட்கார்ந்திருக்க சரவணனை தூக்க தூக்கி இங்கே கையில் வச்சுட்டு இருக்கும்போதான் அந்த சைடில் தண்ணி அடிச்சிட்டு இருக்க இங்கே மாணிக்கத்தை பார்க்குறாங்க. கதிர் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா அப்படின்னு கேட்க, சரவணன் இங்கே ஒரு நிமிஷம் உட்கார வை அப்படின்னு சொல்ல, ஏன் மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லு சொல்கிறேன்ல செய்யடா அப்படின்னு சொன்னதுமே இங்கே உட்கார வச்சுட்டு கதிர் கேட்குறாங்க, என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்ல, அங்கே பார் அப்படின்னு சொல்ல, பார்த்ததுமே கதிருக்கு பயங்கர கோவம். அவரை சும்மாவே விடக்கூடாதுன்னு கோவத்தில் கிளம்பட்டே, அவசரப்பட்டு நம்ம இந்த இடத்துல எதையுமே செஞ்சிடக்கூடாது, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் பாத்தியான்னு சொல்ல, என்ன பண்றாரு, அவருக்கு என்ன கவலை, வந்து ரொம்ப சந்தோஷமா தானே தண்ணி அடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்ல, சந்தோஷமோ துக்கமோ ஆனா இந்த தண்ணி அவருக்குள்ள போயிட்டுனா என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்ல, இப்போ சரவணன் உளர்ற மாதிரி அவரும் இங்கே தாங்கிட்டே இருக்க எல்லா விஷயத்தையும் சொல்லவும் செஞ்சுறாரு. ஜாமீன்ல தானே வெளியே வந்திருக்கீங்க, இந்த கேஸே இன்னும் முடியலையே, கேஸு முடியணும்னா அதுக்கு இந்த ஒரு ஆதாரம் நமக்கு போதுமேன்னு சொல்ல, கரெக்ட் மாமா நான் வேணா போய் பேசட்டுமான்னு சொல்ல, இல்லடா நீ போனா சரிப்பட்டு வராது, நான் போறேன் அப்படின்னு பழனிவேல் சொல்லிட்டு அங்க உட்காந்துருக்க அங்க மாணிக்கத்தை பார்க்க பக்கத்துல போறாங்க. என்னென்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார, இங்கே பழனியை பார்த்ததுமே என்னப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போதையில சரியா தெரியாம கண்ணை கசக்கிக்கிட்டு பார்க்கவும் செய்ற. அட பழனி தம்பியா, நீ என்ன இந்த பக்கம்னு சொல்ல, இல்லை நீ எல்லாம் இந்த பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு கேட்டேன்னு சொல்லும்போது அது ஒன்றும் இல்லைன்னு இங்கே பேச வரத்துக்குள்ளேயே ஓ உன்னையும் தான் அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்ல, எனக்கு அப்பவே தெரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்படி இவ்வளோ கஷ்டத்துலேயே உங்களால் சிரிக்க முடியுதுன்னு சொல்லி கேட்க, எனக்கு என்னப்பா கஷ்டம், நான் தான் சந்தோஷமா இருக்கனே அப்படின்னு சொல்ல, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எப்படி சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு அங்கே பழனி கேட்க, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் மாணிக்கமும். இல்லை என்ன இருந்தாலும் எனக்கு சரவணனை பற்றியும் எங்கள் அக்காவையும் மச்சானையும் பற்றியும் தெரியும். வரதட்சணை கொடுமை போயிட்டு கேட்டு கொடுமை பண்ணுற அளவுக்கு அவ்வளோ மோசமானவங்க இல்லைன்னு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் பொய் கம்ப்ளைண்ட் தானே அப்படின்னு பழனிவேல் கேட்க, கொஞ்சம் நிதானமாக பார்த்துக்கிட்டு இருக்க எங்கள் மாணிக்கமும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நான் என் பொண்ணு வாழ்க்கை எப்படியும் சரி பண்ணிடலான்ற ஒரு சந்தோஷத்துல தான் குடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. எப்படி சரி பண்ணுவியேன்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் மாணிக்கத்துக்கிட்ட பழனியும். அதுக்கு மாணிக்கமும் எப்படி, அதான் போலீஸ் கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமே, அந்த குடும்பம் தப்பு பண்ணலன்னு எனக்கும் தெரியாதா என்ன, அதுக்காக ஒன்றும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. எங்கள் பொண்ணை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு சரவணன் மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வரத்தான் போகிறாரு. அப்படியே அது நடக்கலைனாலும் எங்களுக்கு இதை விட நல்ல விஷயமும் நடக்கதானே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க மாணிக்கம். என்னென்ன சொல்றிய, இது நடக்குங்கிறீங்க, இது நடக்கலைன்னா வேற நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்றீங்க, என்னென்ன சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு மாணிக்கம் சொல்கிறாங்க, ஆமாம் என் பொண்ணு அந்த வா வீட்டில் வாழ வைக்கணும்னா ஒன்று அவங்க என்ன எங்க நாங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்கணும், அதுக்கு அவங்க எங்களை தேடி வரணும், அது நடந்துதாகணும். ஜாமீன்ல வெளியே வந்ததுக்கு பிறகு கேஸை வாபஸ் வாங்கலைனாலும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க சாதாரணமாக இருந்துட்டாலும் கூட எங்கள் தங்கமயிலுக்கு டிவோர்ஸ் கிடைக்க தானே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே தங்கமயிலை பற்றி இப்படி பேசிக்கிட்டு இருக்க தா மாணிக்கத்தை பார்த்துட்டு உடனே பழனிவேல் கேட்குறாங்க, இப்போ தங்கமயிலு சந்தோஷமாக வாழணுன்ற எண்ணம் இல்லையா? தங்கமயில் சந்தோஷமாக வாழணும்னா நீங்கள் இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாமலே இருந்திருக்கலாமேன்னு பழனிவேல் கேட்க, அதுக்கு மாணிக்கமோ நானும் அதை தான் முதல்ல நினச்சேன், பாக்கியம் அவசரப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான், சரி தங்கமயில் அங்கே வாழ போறான்ற ஒரு சந்தோஷம் எங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு. திடீர்னு இத்தனை வருஷமா பேசாத உங்க அண்ணனுங்க அந்த வீட்டில் இருக்கவங்களை இப்படி வெளியே எடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஜாமீன்ல அவங்களுமே இப்போ வெளியே வந்துட்டாங்க. எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. தங்கமயிலு வீட்டோட இருந்தாலும் அவ வீட்டில் இருக்க நேரம் இனி எங்களுக்கு சந்தோஷமான நேரம் தான் சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க? தங்கமயிலு உங்கள் பொண்ணு இப்படி ஒரு வாழ்க்கையை இழந்து வந்து நிற்கிறப்போ உங்களால் இப்படி சந்தோஷப்பட முடியுதுன்னு சொல்ல, அட என்ன பழனி, உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியலையா? இப்போ தங்கமயிலுக்கு வரதட்சணை நினச்சினா மாப்பிள்ளை வீட்லேருந்து என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மாணிக்கம் கேட்க, அதுக்கு இங்கே பழனிவேலும் என்ன கொடுப்பாங்கன்னு சொல்லி திரும்ப கேள்வி கேட்குறாங்க. என்னப்பா இவ்வளோ வருஷம் வாழ்ந்திருக்க, கூடவே இருந்திருக்க, உனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. நானே சொல்கிறேன், ஜீவனாம்சம்னு சொல்லி மாப்பிள்ளை சைட்லேருந்து பொண்ணு வீட்டுக்கு பணம் கொடுத்து தானே ஆகணும். ஜீவனாம்சமா நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கிட்டேருந்து மாதம் ரெண்டு லட்ச ரூபா எதிர்பார்க்குறோம். எப்படி வீட்லேயே இருந்து வேலைக்கு போகாமல் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுலாம் பெரிய விஷயம் தானே. அவர்கிட்ட இருக்க சொத்துக்கும் நிலத்துக்கும் பணத்துக்கும் இங்கே இந்த பா காசெல்லாம் ரொம்ப கம்மி தம்பி. அதனால் மாதம் மாதம் ரெண்டு லட்ச ரூபா வீட்டுக்கும் வந்துடும். நாங்கள் எங்கள் செலவுகளையும் பார்த்துப்போம், சந்தோஷமாகவும் இருப்போம். சுடருக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்போம். அது போக தங்கமயிலுக்கும் நல்ல வாழ்க்கையை இந்த பணத்து மூலமாக அமைச்சு கொடுத்தரலாம் அப்படின்னு சொன்னதுமே, இதை கேட்டதுமே பழனிக்கு பகீர்னு தூக்கி போடுது. பழனிவேலும் அதை ஃபோனில் வந்து ரெக்கார்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெக்கார்டு ஆகிட்டு இருக்குது இங்கே மாணிக்கத்துக்கு தெரியவும் இல்லை. என்னென்ன சொல்கிறீங்க, பெத்த பொண்ணு வாழ்க்கையை வச்சு இப்படி இன்னொரு குடும்பத்தில் இந்த பணத்தை வாங்கி வாழலாம்னு நினைக்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருப்பா, நீ என்ன என்ன வேணாலும் நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. என்ன பண்ணுறது, என்னால் அப்படிப்பட்ட பணத்தெல்லாம் சம்பாதிக்க முடியல. என் பொண்ணும் இங்கே ஒரு வீட்டில் வாழை கட்டி கொடுத்தோம், அவளும் வாழை வெட்டியாக இப்போ வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கா. இது மூலமாக எப்படி பொழைக்கணும்னு தானே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயில் அப்பா மாணிக்கம் பேச, இதையெல்லாம் கேட்டதுமே இங்கே அதிர்ந்து போகிறாங்க பழனிவேலும். என்ன இவர் இப்படிலாம் பேசுகிறாரு நினச்சி ரொம்ப கோவத்தில் அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்த இங்கே மாணிக்கம் இங்கே கதிர் கேட்ட விஷயத்த சொல்ல கதிருக்கு ரொம்ப கோபம் வருது. மாமா நீங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா பண்ண போற, அவசரப்பட்டு எதையும் பண்ணி தொலைச்சிடாதடான்னு சொல்ல, மாமா நீங்கள் கூட்டிகிட்டு கிளம்புங்க, டிரைவரை வர சொல்லி நான் உங்களை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கதிர் வந்து டிரைவரை வரவழைச்சி அவங்க ரெண்டு பேரையும் காரில் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அந்த வீடியோவை எங்கள் பழனியும் வீட்டுக்கு கொண்டு போகவும் செய்கிறாங்க, வீட்டில் இருக்கவங்க கிட்ட இதை காட்டுறதுக்காக. இந்த நேரத்தில் எங்கே இருக்க கதிர் அங்கே உட்காந்துருக்க மாணிக்கத்தை தர தரன்னு இழுத்துக்கிட்டு பாக்கியம் வீட்டுக்கு போயிட்டு கீழே பிடிச்சி தலை, யோ என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே பாருங்க, ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கீங்க, நிரந்தரமாக இன்னும் வெளியே வரல, என்ன என் புருஷனை மிரட்டி எப்படியாவது கேபஸ் கேஸை வாபஸ் வாங்க வைக்கலான்றதான் உங்களுடைய பிளானா அப்படின்னு பாக்கியம் வீட்டுக்கு வந்த எங்கள் கதிர்கிட்ட ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ண, அதை பார்த்துட்டு இருக்க எங்கள் கதிரும், போதும் உங்கள் நாடகத்தை இதோட நிறுத்திக்கோங்க, நீங்கள் பண்ண நாடகம் எல்லாமே இப்போ வெளியே வந்துடுச்சு, அதுவும் இல்லாமல் இன்னொரு பிளான் வேற இதில் உங்கள் புருஷன் உங்களுக்கே தெரியாமல் இங்கே தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது தெரியாமல் நீங்களும் இங்கே உங்கள் பொண்ணு வாழ்க்கையை சரி பண்ணுறேன்னு சொல்லி ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எங்கள் கதிர் சொல்ல, யோ என்னையா சொல்கிறான் இவன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு நிமிஷம்னு சொல்லி எங்கள் கதிர் அந்த வீடியோ எடுத்த பாக்கியத்துக்கிட்ட காட்ட, பாக்கியத்துக்கு இங்கே தான் புருஷன் மேலே தான் ரொம்ப கோவம் வருது. எல்லா உண்மையும் கக்குனது மட்டும் இல்லாமல் பொண்ணை வச்சு இங்கே இன்னொரு வழி வேற ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கானான்னு ரொம்ப கோவப்பட்டு கத்தவங்க செய்கிறாங்க. நாளைக்கு காலைக்குள்ள கேஸை வாபஸ் வாங்கலை அப்புறம் நாங்கள் இந்த வீடியோ வச்சு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த வீடியோ என்கிட்ட மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்துடுச்சு. பொண்ணு வாழ்க்கையை பற்றி கவலைப்படுற ஒரு அம்மா அப்பாவை நீங்கள் நடந்துக்கவும் இல்லை, இதை வச்சு எப்படி வாழணுன்றதை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலையும் பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு அந்த இடத்த விட்டு கதிர் நகர்ந்து போகவும் செய்கிறாங்க. இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவை தெரிவிங்க.